உங்களுக்கு தெரியும், கடந்த தினங்களாக வைத்தியர்களுடைய இடமாற்றும் பொறிமுறையில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக, அதாவது முறையற்ற விதத்தில், சட்டத்துக்கு முரணான விதத்தில் இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் செயற்படுத்தப்படுவதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வந்த நிலையில், இதற்கெதிராக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை இன்று மேற்கொள்வதற்கு நாங்கள் அறிவித்தல் விடுத்திருந்தோம். எனவே இது தொடர்பான மேலதிக தகவல்களை ஊடகங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக நாங்கள் இன்றைய நாள் இந்த ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். எனவே வைத்தியர்களுடைய இடமாற்றும் பொறிமுறைகள் ஒரு முறையானதும் நீதியானதும் வெளிப்படைத்தன்மையுடனான ஒரு பொறிமுறையில் தான் இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பாக சட்டத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தாபன விதிக்கோவையில் இது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் தொடர்பான சுகாதார அமைச்சின் சுற்றறிக்கைகள் மூலமாக கூட இது தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கின்ற நிலையிலும் கூட இது தொடர்பாக சுகாதார அமைச்சர் கூட தன்னுடைய நிலைப்பாட்டை மிகவும் தெளிவாக தெரியப்படுத்தியிருந்தார். அதாவது இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் சட்டத்துக்கு அமைவாக, தாபன விதிக்கோவைக்கு அமைவாக, இந்த சுற்றறிக்கைகளுக்கு அமைவாக சம்பந்தப்பட்ட நபர்களுடைய சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடல்களுக்கு உட்பட்டு, அதே போன்று இடமாற்றும் குழுவினூடாக, இடமாற்றும் குழுவின் பொறிமுறையினூடாக இந்த இடமாற்றம் பொறிமுறைகள் நீதியானதும் வெளிப்படைத்தன்மையுடான முறையில் இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பாக இந்த சுகாதார அமைச்சர் கூட தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவாக தெரியப்படுத்தியிருந்தார். எனவே இவ்வாறான நிலையிலும் கூட சுகாதார அமைச்சர் இது தொடர்பாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம், அதே போன்று சுகாதார அமைச்சின் செயலாளர்கள் உள்ளடங்களாக தன்னுடைய அமைச்சில் உள்ள அதிகாரிகளுக்கும் இது தொடர்பாக தெளிவாக அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருந்த நிலையிலும் கூட சுகாதார அமைச்சர் வெளிநாடு செல்வதற்கு முன்னர் இது தொடர்பாக இந்த முறையற்ற விதத்தில் இடமாற்றும் பொறிமுறைகள் இடம்பெற வேண்டும், இடம்பெறுவதற்கான கடிதங்கள் வெளிப்படுத்தப்பட்டதன் பின்னரான காலப்பகுதியில் சுகாதார அமைச்சுடன் இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சார்பாக இடம்பெற்றது. எனவே இந்த நிலையில் சுகாதார அமைச்சர் இது தொடர்பாக தெளிவாகவே குறிப்பிடப்பட்டிருந்தார். இது நீதியானதும் இந்த சட்டத்துக்கு அமைவாக சட்ட ரீதியான வரையறைகளுக்கு உட்பட்டதாக சம்பந்தப்பட்ட நபர்களுடைய கலந்துரையாடல்களுக்கு பின்னர் தான் இது இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பாக தெளிவாக கருத்து வெளியிட்ட பின்னரும் கூட சுகாதார அமைச்சர் வெளிநாடு சென்றிருந்த சந்தர்ப்பங்களில் இந்த அதிகாரிகளினால் சுகாதார அமைச்சில் காணப்படுகின்ற சில அதிகாரிகள் இந்த இடமாற்று பொறிமுறையை தன்னிச்சையான முறையில் தான்றோன்றித்தான முறையில் செயற்பட முனைந்ததன் விளைவாகத்தான் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்திற்கு இந்த பொறிமுறைக்கு எதிராக அமைச்சர் கூட தீர்மானித்த முடிவுகளுக்கு எதிராக செயற்படுகின்ற இந்த சுகாதார அமைச்சில் காணப்படுகின்ற அதிகாரிகளுடைய செயற்பாடுகளுக்கு எதிராக ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராகி இருந்தோம். எனவே இது தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் அறிவித்ததன் பின்னர் நேற்றைய தினம் இது தொடர்பாக நாங்கள் இன்று காலை 8 மணி முதல் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருந்த நிலையில் நேற்றைய தினம் பின்னேரம் சுகாதார அமைச்சர் நாடு திரும்பியுள்ள நிலையில் நேற்று இரவு எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இது தொடர்பாக கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டு சுகாதார அமைச்சருடனான இந்த சந்திப்பின் பின்னர் சுகாதார அமைச்சர் தொலைபேசியின் ஊடாக இந்த கலந்துரையாடல்களில் எங்களுடன் சம்பந்தப்பட்டார். எனவே இந்த கலந்துரையாடலின் பின்னர் சுகாதார அமைச்சருடனான ஏற்கனவே இணக்கப்பாட்டுக்கு வந்த சுகாதார அமைச்சர் ஏற்கனவே தெரிவித்திருந்த இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் நீதியான நியாயமான முறையில் இடம்பெற வேண்டும், வைத்தியசாலை கட்டமைப்புகள் சீர்குலையாத முறையில் சட்டத்துக்கு அமைவாக இடமாற்றும் குழுவினூடாக இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பான தீர்மானங்களை நேற்று இரவும் மீண்டும் உறுதிப்படுத்தியதன் பின்னர் எங்களுடைய இன்று காலை 8 மணிக்கு ஆரம்பமாக இருந்த தொழிற்சங்க நடவடிக்கையை நண்பகல் 12 மணி வரை தள்ளி போடுவதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்திருந்தது. எனவே இது தொடர்பான எழுத்து மூலமான எங்களுக்கு தெளிவு வழங்கப்படும் வரை நாங்கள் இதனை தள்ளி போட்டிருந்தோம். எனவே இன்று காலை சுகாதார அமைச்சில் வைத்தியசாலை கட்டமைப்பில் காணப்படுகின்ற சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடனான ஒரு சந்திப்பு இடம்பெற்றது. இதனை தொடர்ந்ததான எழுத்து மூலமான ஒரு விளக்கம், எழுத்து மூலமான ஒரு கடிதம் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஏற்கனவே இந்த முறையற்ற விதத்தில் வழங்கப்பட்ட இடமாற்றும் பொறிமுறைகளுக்காக விநியோகிக்கப்பட்ட கடிதங்கள் உடனடியாக ரத்து செய்யப்படல் வேண்டும். அதே போன்று இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் முறையான பொறிமுறைக்கு உட்பட்டதாக சட்ட ரீதியினாக, அதே போன்று சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் கலந்துரையாடல்களுக்கும் இணக்கப்பாட்டுகளுக்கும் அமைவாக இடமாற்றும் குழுவின் ஒப்புதலின் அடிப்படையில் தான் இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் இடம்பெற வேண்டும். அதே போன்று இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பங்களில் வைத்தியசாலை கட்டமைப்புகள் சீர்குலையாத வண்ணம் இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் இடம்பெற வேண்டும் போன்றதான எழுத்து மூலமான உறுதிப்படுத்தல்களின் பின்னர் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் ஏற்கனவே தீர்மானித்திருந்த இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் ரத்து செய்வதற்கு, தொழிற்சங்க நடவடிக்கையிலிருந்து விலகுவதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். எனவே இந்த இடமாற்றும் பொறிமுறை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். நாங்கள் ஏற்கனவே இந்த இடமாற்றும் பொறிமுறை தொடர்பாக நாங்கள் கதைத்திருந்தோம். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் இடமாற்றும் பொறிமுறைகள் முறையான ரீதியில் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். என்றாலும் இது நீதியான பொறிமுறைக்கு அமைவாக இடம்பெற வேண்டும். அதனை மீறுகின்ற பட்சத்தில் தான் நாங்கள் இதற்கு எதிராக நாங்கள் குரல் எழுப்பி இருக்கின்றோம். எனவே நாங்கள் தொடர்ச்சியாக இது தொடர்பாக எங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். எனவே இந்த சுகாதார கட்டமைப்பை பாதுகாக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஜனாதிபதியும் தீர்க்கமாக இருக்கின்றார். சுகாதார அமைச்சும் இது தொடர்பாக தீர்மானங்களை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில் இந்த சுகாதார அமைச்சருக்கும் மேலதிகமாக சென்று அவருடைய முடிவையும் அவர் வெளிநாடு சென்றிருக்கின்ற நேரத்தில் அவருடைய முடிவுகளையும் மீறி செல்கின்ற இந்த சுகாதார அமைச்சில் செயற்படுகின்ற குழு தொடர்பாக ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சர் தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் நாங்கள் சுகாதார அமைச்சரை நாங்கள் பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். எனவே இவ்வாறு சுகாதார அமைச்சில் செயற்படுகின்ற இந்த குழு தொடர்பாக இந்த கிளீன் என்கின்ற ஒரு வேலை திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இதனை சுகாதார அமைச்சில் ஆரம்பிக்க வேண்டும் என்ப வேண்டுகோளையும் நாங்கள் விடுக்கின்றோம். எனவே இவ்வாறு பல பிரச்சனைகளுக்கு மத்தியில், பல சிக்கல்களுக்கு மத்தியில் மருந்து பொருட்களுடைய தட்டுப்பாடுகள் காணப்படுகின்றது, மருத்துவ உபகரணங்களின் தட்டுப்பாடுகள் நிலவுகின்றது, மனித வளங்களின் தட்டுப்பாடுகள் காணப்படுகின்றது. எனவே இவ்வாறான சூழலில் இந்த வைத்தியசாலை கட்டமைப்புகள் சரிந்து விடாமல் தடுப்பதற்காக மனித வளங்கள் முறையான விதத்தில் முகாமைத்துவம் செய்யப்பட வேண்டும். இவ்வாறு தான்றோன்றித்தனமாக ஒரு குறிப்பிட்ட நபர்களை, தெரிவு செய்யப்பட்ட நபர்களை மாத்திரம் இவ்வாறு இடமாற்றும் பொறிமுறைகள் செய்கின்றதன் காரணமாக வைத்தியசாலை கட்டமைப்புகள் பாரிய அளவில் சீர்குலைவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. இதனால் பாதிக்கப்பட போவது இந்த சேவைகளை நம்பியிருக்கின்ற சாதாரண பொதுமக்கள் தாம் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இந்த தொழிற்சங்க நடவடிக்கை வைத்தியர்களுக்கான மட்டுமானது அல்ல, இது நோயாளிகளுடைய இலவச சுகாதாரத்தை, அவர்களுடைய உயிர் வாழும் உரிமையை பாதுகாக்கின்ற ஒரு பொறிமுறையாகத்தான் இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக ஜனாதிபதி மற்றும் சுகாதார அமைச்சர் உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே நாங்கள் ஏற்கனவே தீர்மானித்திருந்த தொழிற்சங்க நடவடிக்கையை இந்த இடமாற்றும் பொறிமுறைகள் நீதியான முறையில் இடம்பெற வேண்டும் என்கிற எழுத்து மூலமான உறுதிப்பாட்டின் பின்னர் நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கையை நாங்கள் தவிர்த்து கொள்வதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். நன்றி.